அனைவருக்கும் வணக்கம். கேபிள் சங்கர் இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்த போது அவர் நீங்கள் பேசணும்னு சொல்லவே இல்லை. நீங்கள் மேடைக்கு வர்றீங்க, சிலருக்கு பரிசு தர்றீங்க அப்படின்னு தான் என்கிட்ட சொல்லியிருந்தார். அப்புறம் அவரோட தொடர்ந்து இந்த நிகழ்ச்சி வர்றதுக்கு முன்னாடி நான் பேசிக்கிட்டு இருந்தது, பகிர்ந்துக்கிட்டு இருந்தது. அப்புறம் தொடர்ந்து நீண்ட காலமாக வந்து இந்த ஓடிடி பற்றியும் இது இது செய்ய போகிற நன்மைகள் பற்றியும் அவர் என்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தார். இன்னைக்கு இந்த இணையதள வளர்ச்சி எல்லாத்தையுமே ஒரு படிக்கிற ஒரு சமூகத்திலிருந்து, எல்லாத்தையுமே படித்து பார்த்து புரிஞ்சுக்கிற ஒரு சமூகத்திலிருந்து இன்னைக்கு பார்க்குற ஒரு தலைமுறை வந்துட்டாங்க. எல்லாத்தையுமே பார்க்கணும் அப்படிங்கிற ஒரு தலைமுறை வந்தாச்சு. இன்னைக்கு பெரும்பான்மையான பெற்றோர்களுடைய மிகப்பெரிய கவலையாக இருக்கிறதே வந்து கொடுத்த ஃபோனை எப்படி திரும்ப வாங்குறதுங்கிறது தான். குழந்தைகள் கையில் நாம் கொடுத்த இந்த ஃபோனை எப்படி திரும்ப வாங்குறது? ஒரே அறையாக இருக்குது, ஆனால் தனித்தனி அறையாக இருக்குது. ஒரே வீடாக இருக்குது, ஒரே அறையாக இருக்குது, ஆனால் அந்த வீட்டுக்குள்ளே வந்து தனித்தனி அறைகள் இருக்குது. அப்பா சொன்னால் கேட்க மாட்டேங்கிறான், அம்மா சொன்னால் கேட்க மாட்டேங்கிறான், டீச்சர் சொன்னால் கேட்க மாட்டேங்கிறான், யார் சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிறான், கூகுள் சொன்னால் உடனே கேட்குறான். ஸோ இப்படி ஒரு ஒரு பக்கம் இருந்து கொண்டிருக்கிற நேரத்தில் இந்த இணையதளத்தின் மூலமாக கதைகள், அதன் மூலமாக கருத்துக்கள், நல்ல செய்திகள் மக்களை போய் சேருவதற்கான ஒரு பக்கமும் நடந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அந்த வகையில் சினிமாவுக்கு ஒரு புதிய வெளிச்சமாக இந்த ஓடிடி இருக்கும்னு நான் நம்புகிறேன். ஏன்னா ஒரு இந்த புதிய எல்லா புதிய டெக்னாலஜி வழியாகவும் நம்முடைய தமிழ் கதைகள் போய் மக்களை சேர்றது தான் இருக்குது. இது இந்த இன்னைக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய நிறுவனங்களுக்கு மத்தியில் இப்போ தோன்றி இருக்கக்கூடிய இந்த புதிய நிறுவனத்தின் மூலமாக என்ன நன்மை உண்டாகும் நான் நம்புகிறேன்னா, நிறைய புதியவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும்னு நம்புகிறேன்.
எங்கெல்லாம் வாய்ப்பின் கதவு அடைக்கப்படுதோ அங்கே ஒரு புதிய வாசல் திறந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அதை காலமும் விஞ்ஞானமும் செஞ்சுக்கிட்டே இருக்குது. ஸோ அந்த வகையில் இந்த ஓடிடி ப்ளஸ் இந்த மீடியா வழியாக நிறைய தமிழ் கலைஞர்கள் உலக மக்களோட போய் உரையாடுறதுக்கு, தன் கதைகளை வழங்குவதற்கு ஒரு அடிப்படை தளம் உருவாகுகிற இந்த நேரத்தில் இதில் நான் கலந்து கொண்டு அவர்களை வாழ்த்துவது எனக்கு ரொம்ப உண்மையிலே மகிழ்ச்சியாக இருக்குது. இது ஒரு தன்னம்பிக்கையான ஒரு நாளாகவும் நான் பார்க்குறேன். என்னதான் சினிமா என்பது ஒரு பெரிய திரைக்கான ஒரு அனுபவம், திரையரங்குக்கான மிகப்பெரிய அனுபவம். ஆனால் காலத்தின் துரதிருஷ்டம் என்னென்னா, குறிப்பாக உதாரணத்துக்கு நம்மளுடைய இந்தியாவை பொறுத்த மட்டும் என்னைக்கு மூன்று நாட்கள் ஐநூறு திரையரங்கம் அப்படின்னு ஒவ்வொரு மாநிலத்துக்கு ஒரு சினிமாவுக்கான வெளியீட்டு விதி வந்துச்சோ, அந்த விதியில் சிறு படங்கள், கதைப்படங்கள், பெண்களுக்கான படங்கள்லாம் பாதிக்கப்பட்டுருச்சு. ஏன்னா முதல் மூணு நாளில் திரையரங்கு நிறையணும், முதல் காட்சியே நிறையணும் அப்படின்னு நட்சத்திர அந்தஸ்து இல்லாத படங்களுக்கு நிச்சயம் கூட்டம் வராது. அப்போ பிஞ்சு, பூ, காய், கனி அந்த நாலு நிலை இல்லையா, மவுத் டாக் ஆகி பேசி மக்கள் வந்து தியேட்டரில் வந்து நிற்கிற வரைக்கும் அந்த படங்களை திரையரங்குகளில் தாங்கி பிடிக்க முடியாது. அப்போ மூணு நாள் அறநூறு தேட்டர், ஐநூறு தேட்டர் அப்படிங்கிற அந்த வியா வியாபார விரிவு இருக்குல்ல, அந்த வியாபார விரிவு தான் நிறைய சிறிய படங்களுக்கு ஆன கதவுகளை வந்து அடைச்சிருச்சு. ஆனால் அப்படி அடைத்தாலும் கலையோட வேலையை மேலும் மேலும் முயற்சி பண்ணி வெளியில் வர்றது தான். ஸோ அப்படி நிராகரிக்கப்பட்ட படங்கள் இந்த ஓடிடியின் வழியாக அதில் தன் வாழ்க்கையை பணயம் வைத்திருக்கிற இளைஞர்களுக்கு ஒரு புது வெளிச்சம் தரும் அப்படின்னு நான் ரொம்ப ஆழமாக நம்புகிறேன். அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். வணக்கம்.
வந்து மேலே ஒன்று கொண்டு வரணும்னு சொல்லிட்டு தான் ஓடிடி. நிறைய பேர் இந்த ஓடிடின்றது ஒரு பஸ்வேர்ட். எல்லாருக்கும் ஓடிடி ஓடிடி தெரியும் சார். ஆனால் ஓடிடினா என்னன்னு சொல்ல தெரியுமானா முக்கால்வாசி பேருக்கு இந்தியாவில் தெரியாது. இந்த ரெண்டு கேபிள் டெலிவிஷனும் டிடிஹெச்க்கு மேலே ஒன்று ஓவர் the top போடலாம் அப்படின்னு ஓடிடியை லான்ச் பண்ணாங்க. ஆனால் இன்றைக்கு ஓடிடி தான் பஸ்வேர்டாக மாறிடுச்சு. எங்களுடைய நிறுவனம் OTT plus என்ற ஒரு ஓடிடி இங்கே கொண்டு வர்றதுக்கு காரணமே ப்ளஸ் ப்ளஸ்ன்னு சொல்லி எங்களுடைய விளம்பரத்திலேயே பார்த்துருக்கலாம். இந்த நிறுவனத்துக்கு உறுதுணையாக இருக்கிற எங்களுடைய டெக்னிக்கல் டீம் எல்லாரும் மிக சிறப்பாக இதை பண்ணியிருக்காங்க. அதில் நாங்கள் முக்கியமாக இந்த கண்டென்ட் தான் கிங் அப்படின்றதுக்கு மாற்று கருத்தே கிடையாது. எப்படிப்பட்ட ஒளிபரப்பையும் எப்படிப்பட்ட கண்டென்ட்டையும் நம்ம கொடுக்க போகிறோம், அதை வச்சு பேஸ் பண்ணி தான் ஓடிடியோட வளர்ச்சியே. அதனால் உங்களுடைய முழு ஆதரவோட கண்டென்ட்டை பெஸ்ட் கண்டென்ட்டை கொடுத்து எங்களுடைய டெக்னிக்கல் டீம் பெஸ்ட் வியூவர்ஷிப் எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்குன்றதை தெரிவிச்சுக்கிட்டு உங்களை எல்லாரையும் வருக வருக என்ற வரவேற்று நன்றி கூறுகிறேன். விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
Thank you.
போடியத்தில் பேசுங்க சார்.
நான் கொஞ்சம் நான் உள்ள தள்ளி வேணா போடி நான் கொஞ்சம் உள்ள. ஆ ஒன்றும் ஆ ஓகே, இன்னும் கொஞ்சம். Okay okay okay.
ஓகேண்ணா.
கடைசியில் இருக்கவங்க கேட்குதா? ஓகே. எல்லோருக்கும் மாலை வணக்கம். கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, பட் இருந்தாலும் ஆஹ் எல்லாரும் பொறுமையாக இருந்து இவ்வளோ நேரம் எங்களுக்கு சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப thanks. சில டெக்னாலஜி அப்டேட்ஸ். யாரெல்லாம் இந்த இப்போ ஒளிபரப்புன பிக்சர் எல்லாம் பார்த்துருப்பீங்க? ஸோ அதை ஓடிடியில் பார்த்துருந்தீங்கன்னா ஓட்டி ஓட்டி பார்த்துருப்பீங்களா? ரொம்ப நேரம் எல்லாரும் கஷ்டப்பட்டு கொஞ்சம் உட்காந்து பார்த்த மாதிரி இருந்தது. But okay, different types of content, different ஜானர்ஸில் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதுதான் வந்து ஒன் ஆஃப் the key ஆஸ்பெக்டாக இருக்க போகுது இந்த ஓடிடி ப்ளஸை பொறுத்த வரைக்கும். So majority of the O T T plus O T T platforms பார்த்தீங்கன்னா வெளிநாட்டிலேருந்து வந்தது தான். ஆனால் ஹோம் கிரவுண்ட் ஓடிடி பிளாட்ஃபார்ம் இது. இப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு டென் ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ் இப்போ வந்து நம்ம ரன் பண்ணுறோம் சோலா ஓடிடி பிளாட்ஃபார்மில். இது வந்து ஆக்சுவலாக லெவன்த் பிளாட்ஃபார்ம். சவுத் இந்தியாவில் மேஜர் பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாமே நம்ம சோலா ஓடிடி பிளாட்ஃபார்மில் இப்போ ரன் ஆகிட்டு இருக்கு. நிறைய பேத்துக்கு தெரியாது. பட் இந்த மேடை மூலமாக நாங்கள் தெரிவிச்சுக்கிறது என்னென்னா, the quality of the aspect of O T T platform வந்து it will be up to the mark like Netflix or Hotstar or Prime. So இது ஹோம் கிரவுண்டாக இருந்தால் கூட, but we are taking it to one seventy seven countries. So அப்படின்னு பார்த்தீங்கன்னா almost sixty to eighty million யூசர்ஸை வந்து டார்கெட் பண்ணி ரீச் பண்ண போகிறோம். ஸோ அதுக்கு மெயின் அண்ட் இம்பார்ட்டன்ட் திங், இவ்வளோ டென் பிளாட்ஃபார்ம்ஸ் ரன் பண்ணும்போது நாங்கள் பார்த்த விஷயம் என்ன அப்படின்னா, it's all about content. Sir சொன்னார், content is king. Okay okay content is king அப்படின்னு சொன்னாங்க. But distribution is the god. அந்த ஆஸ்பெக்டை தான் நாங்கள் வந்து பெரிய லெவலில் இங்கே எடுத்துகிட்டு போக போகிறோம். ஆல்மோஸ்ட் டென் மேஜர் சிண்டிகேஷன் பிளாட்ஃபார்ம்ஸ்க்கு இங்கேருந்து ஓடிடி பிளாட்ஃபார்ம்லேருந்து, நம்ம ஓடிடி ப்ளஸ்லேருந்து சிண்டிகேஷன் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஏபிஐஸ் மூலமாக கொடுக்குறோம். ஸோ அப்படின்னா the reach it will be around sixty to eighty million people.
In India alone. So one seventy seven கண்ட்ரீஸ்னால் நீங்கள் பார்க்கலாம். The quality of the content has to match the requirement of different kinds of audience. அது வந்து world wide audience, A center, B center, C சென்டர்லாம் தாண்டிட்டு, அதை தாண்டி எக்ஸ் சென்டர், அதுதான் வந்து throughout the world. So content நம்ம பண்ணும் போதே we are going to concentrate on the aspect of crea creation of the content towards the whole world, not just one single geography. அதுவுமே பார்த்தீங்கன்னா மல்டிபிள் லாங்குவேஜஸ்லேருந்து. ஒரு ஒரு இம்பார்ட்டண்ட் ஆஸ்பெக்ட்டு, நிறைய ஓடிடி பிளாட்ஃபார்ம்ஸ் இருக்குது இப்போது. அப்போ என்ன கீ டிஃபரன்ஷியேட்டர் ஓடிடி ப்ளஸ்க்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, we are taking theatre to home. அப்படின்னா நீங்கள் வீட்டில் உட்காந்துட்டு தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து என்ஜாய் பண்ணலாம். சில வருடங்களுக்கு முன்னாடி நினைக்கிறேன், ஒரு ஆடியோ லான்ச்சில் பேசிகிட்டு இருக்கும்போது O T T is going to be the next generation and next revolution அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது கீழே இருந்து நிறைய சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து you cannot match the theatre experience. Yes, of course, theatre வந்து it's a different kind of experience altogether, but viewing experience அதை வந்து what we are going to give is through the V R headset. So நம்மளோட ஆப் வந்து விஆர் ஹெட்செட்லேயும் இருக்க போது, ஒரு சிம்பிள் டெமான்ஸ்ட்ரேஷன் நான் காட்டுறேன் எப்படி இருக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு. பட் யாருக்காவது இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா ஆஃப்டர் the இந்த மீட்டிங்க்கு அப்புறம் சைடில் நீங்கள் அங்கே வந்தீங்கன்னா you can watch the real V R theatre. We have created two virtual theatres inside the V R headset. One second. So இந்த விஆர் ஹெட்செட்டை வீட்டில் உட்காந்துட்டு if you put like this, so இங்கேருந்து we have created one uh, theater, two theaters actually. One is uh, like an IMAX theater, the other one is uh, uh, a normal small uh, mini theater like this. So இங்கேருந்து you can watch all the uh, content directly at home. உங்கள் வீட்டிலேருந்து நீங்கள் தியேட்டர் எக்ஸ்பீரியன்ஸை வந்து என்ஜாய் பண்ணலாம். ஸோ இது வந்து it is going to be a revolutionary thing because இந்த டெக்னாலஜியில் this not only streaming, offline mode also is there. So totally not only two D content, not only three D content, it is going to be three sixty and three D content. All together, we are going to stream it through the uh, headset, V R headset. So அப்போ வீட்டிலேருந்தே you can enjoy the theatre experience. So அதுக்குண்டான கண்டென்ட் இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னைய தேதிக்கு ரொம்ப கம்மியாக இருக்குது. But over the period of time what will happen is emerging technologies வந்து கேட்சப் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். பட் அல்டிமேட் டெஸ்டினேஷன் அப்படின்னு சொன்னால் technology will catch up very fast and the transformation is going to be very fast. So அப்படின்னு பார்க்குறப்போ இன்னும் கொஞ்ச நாளுக்குள்ளே நம்ம த்ரீ டி படம் தாண்டி இப்போ three sixty three D film எடுக்க ஆரம்பிச்சிருவோம். வீட்டுக்கு கொண்டு போய் two D content, three D content, three sixty three D content. So the cost of the headset will come down drastically once the volume increases. So அப்படிங்கிறப்ப going forward there is a major chance that uh, the filmmaking itself is will be completely different. So அந்த ஆஸ்பெக்டும் நான் கவர் பண்ணணும் அப்படின்னு நினச்சேன். நிறைய பேர் ரொம்ப ரொம்ப நேரம் உட்காந்துருக்கீங்க. So I don't want to take much time.
Just small update தான் கொடுத்தேன். But over the period of time you will get continuous updates from O T T Plus towards three sixty three D content as well as theatre to home with a virtual theatre.